Hi friends, welcome to our channel. இப்போ நான் ஈவினிங் vlog எடுக்கிறேன். ஈவினிங் ஒரு அஞ்சே முக்கால் ஆச்சு. ஆனால் இங்கே வெயில் பார்த்தோம்னா இதை ஏன்னா முகத்தில் அடிக்கல, இது வெயில் ஜன்னல் வழி அடிக்கிறது. அத்தனையும் வெயில் இப்போ இங்கே அடிக்குது. இப்போ ஒரு நா மூணு மணி நாலு மணி அந்த டைம் போல் இருக்கும் இங்கே பார்க்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சாய் எடுக்க வேண்டி போகிறேன். இந்த சூட்லையும் சும்மா சின்னதாக ஒரு கொஞ்சோண்டு சாயை குடித்தாதான் குடித்த மாதிரியே இருக்குது. அது கொண்டு இப்போ தான் நான் குளித்தது. இங்கே ஈவினிங் அஞ்சு மணி போல் தண்ணி வரும். அப்போ அந்த வார தண்ணி வந்து நல்லா சில் சில்லுன்னு நல்லா குளிர், நல்ல தண்ணி, நல்லா என்ன இல்லை நல்ல தணுப்பான தண்ணி வரும். மற்ற நம்ம சின்டெக்ஸில் இருக்கிற தண்ணியை நம்ம குளிச்சோமெங்கி ரொம்ப ஹீட்டாக அது நல்லா கொதிச்சு கிடக்குறது போல் நல்லா சூடாக வரும். அதில் குளிக்க ஒன்றும் முடியாது. அப்போ எல்லோரும் நாங்கள் ஈவினிங் தான் குளிக்கிறது. அப்போ நல்லா சில்லுன்னு குளிர்ந்த தணுத்த தண்ணியில் குளிக்கலாம். அது வந்து இப்போ நான் சாயை போட போகிறேன். சாய் எப்படி போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இங்கோட்டு வரும்போது ட்ரெயினில் எங்களுக்கு ஃபுட்டு ஃப்ரீன்னு சொன்னேன்ல, அப்போது சாயை ஸ்நாக்ஸ் எல்லாமே ஃப்ரீ தான். அப்போ சாயை வேணுங்க நமக்கு குடித்தா மதி, இல்லைன்னா நம்ம எடுத்து வைக்கலாம். அந்த இது இது தேயிலை பொடிக்க பேக்கெட்டு, பால் பவுடருக்கு பேக்கெட்டு, இது வந்து சீனிக்கு பேக்கெட்டு. ம் அப்போ நாங்கள் குடித்த அந்த டைம் உள்ளதெல்லாம் எடுத்து வச்சுருந்து எப்போது யூஸ் ஆகும்னு. அப்போ நான் வந்து இன்னும் அதில் தான் சாயை போட போகிறேன். என்னதுல ஆ இது எப்படி பண்ணணுன்னா சிம்பிள். நமக்கு சுடு தண்ணி இருந்தால் மட்டும் மதி, நமக்கு சாயை உடன் ரெடி. அப்போ நான் நினச்சேன் பால் ஆனால் நிறைய இருக்குது ஃப்ரிட்ஜில், பால் இவ்வளோ சூடாக இருக்குது. அப்போ நினச்சேன் சிம்பிளாக டக்குன்னு சாயை எடுத்த மாதிரி நமக்கு பெட்டன்னு சாய இடணும்னா இது மாதிரி இது போல் இருந்தால் நமக்கு பெட்டன்னு சாய இடலாம். அப்போ சும்மா எதுக்கு வீட்டில் ஸ்டோர் செய்து வச்சுருக்கணும்னு நான் இன்னும் இதில் சாயை போடலான்னு நினச்சேன். அப்போ வாங்க நமக்கு சாயை போடலாம். இங்கே பாருங்க, நான் இப்போ சாயை போடக்கு வேண்டி தண்ணியை கொதிக்க வச்சாச்சு. தண்ணி நல்லா கொதிச்சு இனி நமக்கு ஒரு கப் எடுத்திருக்கேன். கப்பில் இதெல்லாம் ஓப்பன் பண்ணி போட்டு கொடுக்கலாம் பொட்டிச்சு. இப்போது நம்ம கப்பில் பால் பவுடர் தட்டி கொடுக்கலாம். இப்போ வந்து சீனியை போட்டுதேன். இனி நமக்கு வந்து தேயிலை பொடிக்க அந்த பேக்கெட்டு போட்டு கொடுக்கலாம். இனி தேவையான அளவு சுடு தண்ணி விட்டு கொடுப்போம். அப்போ இதை நமக்கு நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் கடுப்பாகும் சாய்.
ஒரு ஸ்பூன் எடுத்து நமக்கு சீனி எல்லாம் கரைச்சி கொடுக்கலாம். இப்போ பாருங்க, சூப்பர் டேஸ்டியாக சாய் ரெடியாச்சு. நல்லா கடுப்பாச்சு. இப்போ இனி நமக்கு இதை தூர தூக்கி போட்டுண்டு சாய் குடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாய் குடிச்ச போகிறேன். சாய்க்கோட ஸ்நாக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிப்ஸு ஊர்லேருந்து கொண்டு வந்தது. பெரிய ஒரு பேக்கெட்டு, ஒரு கிலோ கே பேக்கெட்டு. அப்போ இந்த சிப்ஸும் சாயம் தான், சி என்ன சொல்லுது, சாய்க்கோட சிப்ஸு தான் ஸ்நாக்ஸு. அப்போ நான் சாய் குடிச்ச போகிறேன். இது ஒரு சின்ன குட்டி vlog. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சேனலுக்கு சப்போர்ட் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.